வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்மன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பிறந்தது, ஆங்கில புத்தாண்டு. இந்த முறை நான் பார்த்த வகையில் பலரும் இது ஆங்கில புத்தாண்டு என்றும் கிரிகோரியன் ஆண்டு என்றும் ஜூலியன் ஆண்டு என்றும் சொல்லி வாழ்த்துக்களை பரிமாறிக்கிட்டதை பார்த்தேன். இது முன்னேற்றம்தான். அப்படியானால் இதற்கு மாற்றாக வேறொரு புத்தாண்டு தேவை என்பதை உணர முடிகிறது. நமக்கான புத்தாண்டு தை முதல் நாள், அது தமிழ் தேசிய தமிழ் புத்தாண்டு என்றே நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அது பரவலாக வரவேற்பு இருக்கிறது. ஆனால் அந்த தை முதல் நாள் என்னைக்கு அப்படின்னு இந்த பஞ்சாங்கம் நேர்மையாக சொல்லுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. பஞ்சாங்கத்தின்படி உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லிட்டு உத்தராயணம் அயன சங்கராந்திகளின்படி என்னைக்கு பிறக்குது அப்படிங்கிறத சொல்கிறது இல்லை. இந்த முறை ஜனவரி பதினஞ்சாம் தேதிங்கிறது தேய்பிறையினுடைய பதினோராம் நாள் வருது. அது தமிழ் தேசிய பார்வையில் அது பத்தாவது நாளாகவும் வரலாம், பதினோராவது நாளாகவும் வரலாம். அது இந்த நாலாம் தேதி எதிர்பார்க்கக்கூடிய முழு நிலவின் வெற்றி தோல்வியை பொறுத்து. இந்த நாலாம் தேதி நாம் எதிர்பார்க்கக்கூடிய முழு நிலவு தைப்பூச நிலவா அல்லது மார்கழி மாதத்து முழு நிலவா என்பது கேள்விக்குரியது. அந்த பஞ்சாங்க நம்பிக்கை உடையவர்களுக்கு அது மார்கழி மாதம். சரி, உங்களுடைய பார்வையில் அதை வச்சுக்குவோம், மார்கழியாகவே வச்சுக்குவோம். அப்போ அந்த மார்கழி முழு நிலவு முடிஞ்ச மறுநாள் தானே ஆண்டாள் திருப்பாவை முதற்பாடல் நீங்கள் பாடணும். அது மட்டும் பாடுறது இல்லையா? பஞ்சாங்கம் என்றைக்கு மார்கழின்னு தொடங்குச்சோ அன்றைக்கே படிக்க தொடங்கிட்டீங்க. அப்போ இது எல்லாமே முரண்பாடாகுது. அப்போது இதை நம்ம தெளிவுபடுத்தி ஆகணும். அப்படி தெளிவுபடுத்தினா தான் நீங்கள் திருப்பரங்குன்றம் மலை மேலே கார்த்திகை முழு நிலவை பார்த்து விளக்கேற்ற முடியும். அதை நீங்கள் முழு நிலையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம், பஞ்சாங்கம் என்றைக்கு கார்த்திகைன்னு சொல்லுதோ அன்னைக்கு போய் ஏற்றினா போதும் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தை ஒரு சட்டப்படியான ஆவணம் அப்படிங்கிறத போல் காட்டி அதை வந்து வழக்கு மன்றம் உத்தரவு போடலாம் அப்படின்னு கொண்டு போகிறது தவறு. இப்போ இந்த இடத்துல தான் இந்த தமிழ் புத்தாண்டு சட்டம் ஏன் கலைக்கப்பட்டது, இதில் எவ்வளோ ஒரு சதி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த சட்டத்தை இவர்கள் புதுப்பிக்கலை அப்படிங்கிறதை நம்ம கவனிக்கணும். ஜெகத் கஸ்பார் என்ன ஆனார், சென்னை சங்கமம் என்னாச்சு, ஆண்டுதோறும் கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த தை முதல் நாளில் அவங்க இல்லை. இந்த முறை ஜனவரி பதினாலாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை கொண்டலாமா கொண்டாடலாம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன கூத்து? அதோட ஆங்கில புத்தாண்டு தொடங்கும் போதே நீங்கள் திராவிட பொங்கல் வைக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ பாருங்கள், திராவிட பொங்கல்னால் முட்டியை தூக்கி போட்டு உடைக்கிறது தான். இந்த மாதிரி பேச்செல்லாம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் தப்பு தப்பாக நீங்கள் வைக்கக்கூடாது. தமிழர்களுடைய பொங்கல் என்பது இது ரொம்ப உயிரானது. இந்த தை முதல் நாளை அவங்க வெற்றி பெற்ற பிறகு தான் தை முதல் நாள் அறிவிக்கிறாங்க. நான் போன பதிவிலே சொன்னேன், இது நாட்டு பொங்கல் இல்லை, நாடு அறிவிக்கலை, அரசு அறிவிக்கலை, இது வீட்டு பொங்கல் தான். அவங்க விருப்பப்படி வச்சுக்கலாம். நாங்கள்லாம் வச்சுட்டோம். எங்களை போன்றோர் எவ்வளோ காலமாக அதை வச்சுட்ருக்கோம். அப்போது ஏன் அன்றாடம் போய் ஹோட்டலில் கேட்டிங்கன்னா என்ன இருக்குன்னா இட்லி இருக்குது, பொங்கல் இருக்குன்னு தான் சொல்கிறான். அப்போ பொங்கல் வைக்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே, அதனால் பொங்கல் வைக்கலாம்.
இப்போ இந்த பொங்கல் வைக்கிற நாளும் ஜல்லிக்கட்டு ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு நடக்கிற நாளும் இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஒரே நாளில் வர்றதுனால இது ரொம்ப நம்ம யோசிக்க வைக்கிது. மெரினா போராட்டம் வெற்றி பெற்ற பிறகு தமிழ் புத்தாண்டு வெற்றி பெறவில்லை, அது தோல்வி அடைகிறது என்றால் தமிழர்கள் ஒருங்கிணைப்பாக இல்லை, ஒரு புள்ளியில் அவர்கள் ஒன்று சேரவில்லை என்று தான் பொருளாகும். இது நமக்கு பகை இருக்குது. மக்கள் இயல்பாக ஒரு போராட்டம் நடத்தினா கூட அதை அரசு நினச்சதுன்னா அதை எப்படி வேணாலும் சிதறடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மெரினா போராட்டத்தினுடைய கடைசி நாள் தடியடிய ஒரு சான்று. அன்றைக்கு இரவு நீங்கள் தடியடி நடத்தியிருக்கவே வேண்டாம், அது அமைதியான போராட்டம் தான். காலையில் போச்சுன்னா அவங்க போயிருக்கா போகிறாங்க. முதல் நாள் மாலையில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இந்த போராட்டம் முடிஞ்சதுன்னு அறிவித்த நபர்கள் யாருன்னு நீங்கள் பாருங்கள். திருமுருகன் காந்தி, ராகவா லாரன்ஸு, ஹிப்ஹாப் தமிழன், அப்புறம் இன்னொரு சேனாபதினு ஒருத்தர். இவங்க பண்ண சூழ்ச்சி அவங்கள அறிவிக்க சொல்லிவிட்டு பிறகு இரவோடு இரவா தடியை நடத்தி இருபது டன் குப்பை அள்ளுனாங்க. அன்றைக்கி விடியற் காலையில் இளைஞர்கள் கடலுக்குள்ளே போனாங்க. இதெல்லாம் தற்செயலாக நடந்ததுன்னு சொல்ல முடியாது, செயற்கையானது. அன்றைக்கு கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த ஒரே நாளில் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அரசியலாக போய்கிட்டு இருக்கு. அப்போ இதை யார் செய்து சரி செய்திருக்கணும்னா அறிஞர்கள் தான் செய்திருக்கணும். அறிஞர்கள் அதில் பேசலை, அறிஞர்கள் பேசாமல் இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தமிழ் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் இல்லாத ஆண்டாக போயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் நான் தான் வேந்தராகணும்னு தீர்மானம் போட தெரிஞ்ச முதல்வருக்கு முதல்வர் அவர்களுக்கு இந்த சிக்கலை தீர்க்க நேரம் இல்லை, மனம் இல்லை அப்படின்னா இன்னும் அடுத்த முறை ஆட்சி அமைஞ்ச பிறகு செய் செய்கிறேன்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம எப்படி நம்புறது? இந்த மீதி இருக்கக்கூடிய நாட்களில் அதை பற்றி பேசுங்க, அல்லது அதுக்கான விளக்கம் சொல்லுங்கள். உங்களால் முடியாது, உங்கள்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கலை, ஏன் செய்ய முடியல அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நீங்கள் தொட்ட எல்லா இடம் எல்லா இடங்களையும் எத்தனை இடங்களில் தோற்று போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சரி, அதை விட்டுருவோம். இந்த முறை நான் இந்த பதிவில் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த நாளை பொறுத்துகிற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதில் சீமான் நான் வந்து தமிழ் தேசிய ஓட்டு அரசியல் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவர் நாளை கையில் எடுக்கலை. அது பச்சை துரோகம். நீ வந்து தெரிஞ்சு மறைக்கிறியா அல்லது நீ உன்னுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யலாம்னு நினைக்கிறியா அப்படிங்கிறது நீ விளக்கமாக சொல்லு. அப்படின்னா அரசு உருவாக்கம் செய்ய முடியாது. பகை பெருசாக இருக்கும். பகை தமிழர்களுக்கு பகை பெரிதுங்கிறது உனக்கு தெரியாதா? உலக நாடுகள் எத்தனை நாடுகள் நமக்கு பகையாக இருக்குங்கிறது தெரியாதா? இங்கே வாழை கையில் எடுத்தால் அது மரப்போர், நாளை கையில் எடுத்தால் அது அறப்போர். யார் உன்னை தடுக்கிறா? நான் எடுக்கிறேன், என்ன யார் தடுக்கிறா? இல்லையே. ஏன் அப்போ உங்களுக்கு எடுக்க தெரியல? பேசக்கூட முடியாதா? பேசக்கூட கருத்து கூட சொல்ல மாட்டீங்களா? நெடுமாறன் சொல்லலை, மணியரசன் சொல்லலை, சீமான் சொல்லலை. இந்த மூணு பேரும் தான் அறியப்பட்ட தமிழ் தேசிய வழிகாட்டிகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய என்னுடைய அகவைக்கு அப்படி தான் தோணுது. இப்போ இந்த மூணு பேருமே பேசணும்னா அந்த மூணு பேருமே களவாணி பயலு தான். இது தப்பு. இது நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிக்கணும். உங்களை வந்து வரலாறு மன்னிக்காது. மு க ஸ்டாலின் சொல்லலைங்கிறது தெரிஞ்சது தானே, அவர் எப்படி சொல்லுவார்? ஜெகத் கஸ்பார் சொல்லலைன்னா தெரிஞ்சதானே, அவர் எப்படி சொல்லுவார்? கனிமொழி சொல்லலைன்னா அது தெரிஞ்சதானே, அவங்க எப்படி சொல்லுவாங்க? நீங்கள் ஏன் சொல்லலைங்கிறது என்னுடைய கேள்வி. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஓட்டு கேட்டு போவீங்க?
மாற்றிக்கணும். பத்தாக்குறைக்கு இந்த ஜல்லிக்கட்டு மேலே ஒரு மதிப்பு வந்துடக்கூடாதுன்னு ஒரு பேரை வந்து சல்லி பேரை ஒன்று வச்சு அந்த பேர் மேலே ஒரு தாக்குதலை நடத்தி, இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்? சல்லியம் சல்லேகனம் அது தீங்கு. அதை கட்டுறது தான் விளையாட்டு. அதாவது தமிழர்கள் மீதான தாக்குதலில் மிக கொடுமையான தாக்குதல் வந்து வடக்கிருந்து வந்து இங்கே தற்கொலை போர் செய்த வடக்கிருந்து செத்த அறிஞர்கள் இருக்கிறாங்க. அவன்லாம் அங்கே இங்கே உட்காந்துருக்கிறான் அப்படின்னு அவன் நம்புகிறான். ஆனால் அவனுக்கிட்ட இருந்து தற்காத்து கொள்றதுக்கு இங்கே தெற்றி பொறுபடை இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து கல்வெட்டு சான்றுகள்லேருந்து சொல்லியிருக்கேன். தகை நலஞ்சை புற்றி புறப்பட்டு இழைந்தெழும் நாகங்கள் போன்றனவே அப்படிங்கிறது அந்த ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டினுடைய ஒரு முதன்மையான போராளியாக தான் முத்துக்குமார் பார்க்கப்படுகிறான். அந்த முத்துக்குமாருடைய மூன்றாம் பிறை நினைவாக இரண்டு மூன்றாம் பிறைக்கு இடையில் வரக்கூடிய இந்த உண்மையான தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நமக்கு இருபத்தி நாலாம் தேதியை தொடங்கிருச்சு. அதனுடைய வெற்றி நிலவாகிய தைப்பூசத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அது வெற்றியோ தோல்வியோ தெரியலை. அந்த ரெண்டுக்கு என்ன வேறுபாடு எப்படி வரும்னா, அந்த உரிய நாளில் அது குளிர்ச்சி இல்லாமல் அது சூடாக இருந்ததுன்னா அது தோல்வி. நேரமும் பிந்தலாம். அதுக்கு முதல் நாள் அது வந்து வெளிச்சமாக போயிடும். இதுதாங்க. அதாவது ஸ்ரீகாரியம் செய்கிறதுங்கிறது வேற, திருப்பரிச்சாரகம் செய்கிறதுங்கிறது வேற. அந்த திருப்பரிச்சாரகம் செய்கிறவனை மாணிகள் அப்படின்னு கல்வெட்டு சொல்லுது. நம்ம தஞ்சை பெரியகோயிலை முதன்மைப்படுத்திய வலைவலி இது. அதனால் அந்த சான்றுகள் அங்கேருந்து தான் பேசுது. அதை மான் ஒன்று மான் இரண்டு அப்படின்ட்டு இந்த மாண்பு மாண்பிணையாளர் அப்படின்னு இருக்குது. இதுதான் அந்த மாணி. நான் போன பதிகளோடு சொல்லியிருக்கேன். கால்பார் கோத்து ஞாலத்து இயக்கும் காவற் சாகாடு உகைப்பொன் மானின், அது அந்த மூன்று சுழி எழுத்துப்பட்டே இருக்குது. ஆறு இனிதாகி ஊர் ஊரின்றாகி ஆறு இனிது படுமே, பிழை இல்லாமல் அமையும். அந்த ஆறு தான் அந்த அறிவுடையவன் ஆறு அரசும் செல்லுமேங்கிறது அந்த ஆறு. இது யார் வேணாலும் எடுக்கலாம். இன்றைக்கி சனாதன தர்மம்னு சொல்லக்கூடியவங்க கூட இதுதாங்க சனாதன தர்மம், இந்த நாட்காட்டி தான் சனாதன தர்மம்னு வெகு விரைவில் சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது எதை சொன்னால் நம்ம வண்டி ஓட்டணுமோ அதை சொல்கிறதுக்கு ஆள் நிறையா இருக்கும்போது நீ வந்து சொல்ல தயங்குறதுக்கான காரணம் என்ன? யார் ஒன்று வந்து தொண்டையை பிடிச்சிட்டு நிற்கிறா? பேசலாம்ல. முதல்ல அறியாமல் இருக்குது. எனக்கெல்லாம் கூட தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த அம்மா வந்து சித்திரை அப்படின்னு சொல்ல போது தையை கலைச்ச வரைக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் தேடவே தொடங்கணும். அப்போது இவ்வளோ குறுகிய காலத்தில் இவ்வளோ சான்றுகள் கிடச்சிருக்குன்னா நம்ம தேடுறது தான். நீங்கள் தேடவும் மாட்டீங்க. வந்து அரசன் வைக்கணும்னா அதில் சில மூதேவிகள் வந்து தமிழர்களுக்கு புத்தாண்டு கொண்டாடுற வழக்கமே இல்லைன்னு சொல்லி பின்னடைவு ஏற்படுத்திச்சுங்க. கடந்த பத்தாண்டுகளாக சித்திரையை சொல்லி சித்திரையை வச்சு சித்திரையை சொல்லி சொல்லி தாங்க தையலை மல்லு கட்டுவான். அப்புறமா சித்திரை பேசாமல் போயிடுவான். இந்த தையலை மட்டும்தான் சித்திரையை சொல்லுவான். நான் நல்லா பார்த்துருக்கேன். இது அவ்வளோ பேரும் பின்னடைவு தான். இது இங்கே மட்டும் இல்லை, கடல் கடந்தும் இருக்குது. நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லாம் பைத்தியகாரத்தனமானது. சித்திரையில் திருமகள் தற்கொலை செய்து கொள்கிறாள் தெரியுமா?
அது கூடாதுன்னு சொல்லி தான் அந்த மான மறவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம், பரிகார தோஷம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி தான் அந்த பார்ப்பனர்கள் உள்ளே வந்தாங்கன்னு பத்து பத்து பதிகத்தில் சான்று இருக்குது. இதெல்லாம் வெளிப்படையாக பேசணுமா? பேச சொல்கிறீங்களா? நீங்கள் சங்கராச்சாரியர் என்ன சொல்கிறார்? அவர் பேருக்கு முன்னால் ஏன் சத்தியம்னு பேர் வச்சுருக்காரு? சத்தியமேவ ஜெயத்தேன்னா அன்றிதம்னு சொல்கிற அந்த உபனிஷத வார்த்தையை எடுத்து எப்படி மத்திய அரசு உயர்த்தி பிடிக்குது? எங்களுக்கு நான் நல்லாவே தெரியும். நமக்கு ஹிந்தி தெரியல, தெரிஞ்சால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி இதெல்லாம் நீங்களே எடுத்துக்கங்க கூட சொல்லிட முடியும். ஆனால் அதுக்கு காலம் வாய்ப்பு தரலை. அதான் ஒரு பா போன பதிவில் பார்த்தோமே, விபி ஜி ராம்ஜி அந்த அந்த மாதிரி வந்து பைத்தியக்காரத்தனமான திட்டங்களை முன் வச்சு அவன் பைத்தியக்காரன் நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். அதனால் இவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டை உரிய நாளில் கொண்டு வாங்க. அது ஒரு ராயல் கேம், மிலிட்டரி கேம். இப்படி தான் புரிவு புரிவு புகுத்தின தொழுன்னு இருக்குது. இது முழுக்க முழுக்க கலித்தொகையில் இருக்குது, முல்லைக்கலியில் இருக்குது. அதுக்கான சான்றும் அதுக்கான தொன்மையும் அங்கே பேசப்பட்டிருக்கு. இது தென்பாண்டியர்களுடைய மரபறிவு. பழம்பாண்டி திருமரமே அப்படின்னு பாவலர் பெருஞ்சித்திரனார் சொல்கிறார். அந்த பழம்பாண்டி திருமரத்தினுடைய நீட்சி தான் இந்த தமிழ் தேசிய புரிதலில் வந்து புத்துயிர்ப்பாக வந்துகிட்டு இருக்குது. இது உலகை ஈர்க்கும். அந்த வகையில் இந்த நாளில் உங்களால் வந்து ஜல்லிக்கட்டு நடத்த முடியல, அனுமதி வாங்க முடியல, அதில் வந்து ரிஸ்க் டு லைஃப் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் ஒரு அணிவகுப்பு நடத்துங்க. நீங்கள் மூக்கணாங்கிற உருவவே வேண்டாம். நீங்கள் கண்காட்சி, நீங்கள் அழகான மாடுகளை வளர்க்குறீங்க ஆண்டு முழுவதும், அந்த மாடுகளை அந்த நாளில் கண்காட்சி நடத்துங்க, அணிவகுப்பு நடத்துங்க, அது போதுமானது. நீங்கள் நாளை கையில் எடுத்து ஜல்லிக்கட்டு நடத்துறது என்றைக்கோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தேசிய தமிழ்நாட்டு அரசு அமைஞ்சதுங்கிறத அடித்து சொல்லலாம். நன்றி.